தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் வேர்களை தேடி தமிழ் மீடியா. ராமாயண கால சிறப்பு பெற்ற ஆலயமாகவும் விஸ்வாமித்திரருக்கென்று தனி சன்னதி அமைந்திருக்கும் ஆலயமாகவும் நவகிரக பரிகார ஸ்தலங்களுள் சிறப்பான ஒரு ஆலயமாகவும் விளங்கும் கூடங்குளம் அருகில் அமைந்திருக்கும் விஜயாபதி என்ற ஊரில் அருள் புரியும் அருள்மிகு மகாலிங்க சுவாமி உடனுறை அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கலியுகமான இந்த காலத்தில் வாழும் நமக்கு நிமிடத்திற்கு நிமிடம் பிரச்சனை தான். என்றைக்கு பிரச்சனை என்று ஒன்று உருவானதோ அன்றைக்கே அந்த பிரச்சனைக்கான தீர்வும் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. விஜயாபதி ஆலயத்தில் செய்யப்படும் நவ கலச அபிஷேகம் நவ கிரகங்களின் தோஷங்களிலிருந்து விடுபடச் செய்கிறது என்பது அனுபவபூர்வமான உண்மை. விஜயாபதி என்றால் வெற்றிக்கு சொந்தமான இடம் என்று பொருள். ஆனால் விஸ்வாமித்ர மகரிஷி இழந்த தன் சக்தியை மீட்டெடுக்க வேண்டி தேர்ந்தெடுத்த இடமும் இதுதான். கடற்கரை கிராமமான இந்த விஜயாபதிக்கு திருநெல்வேலியிலிருந்து வள்ளியூர் வழியாக சென்று அங்கிருந்து ராதாபுரம் வழியாக சென்றால் 10 கிலோமீட்டர் தொலைவிலேயே இந்த விஜயாபதி ஆலயத்தை அடையலாம். கடற்கரை கிராமமான இந்த விஜயாபதி கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து சரியாக 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது என்பது கூடுதல் தகவல். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு மிகவும் ரசமானது. ஸ்ரீராம லட்சுமணன் இருவரும் விஸ்வாமித்திரரின் யாகத்திற்கு இடையூறு செய்த தாடகை மற்றும் அவருடன் சேர்ந்த அரக்கர்களை கொன்று குவித்தார்கள். இதனால் அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொண்டது. அதை தீர்ப்பதற்காக ஒரு யாகம் செய்ய இடம் தேடி அலைந்து முடிவில் தில்லைவன காடான சிதம்பரம் வந்து காளியை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த மாதிரி பரிகாரங்களோ நீத்தார் கடன்களோ செய்ய வேண்டும் என்றால் கடல் ஓரங்களிலோ அல்லது நதி ஓரங்களிலோ தான் செய்வார்கள் என்பது மரபு. சிதம்பரம் அருகில் கடல் இல்லாததால் ராம லட்சுமணனோடு தெற்கு நோக்கி விரைகிறார் விஸ்வாமித்திரர். பிறகு அதே போல தில்லைவனம் இங்கிருப்பதை பார்க்கிறார். உடனே அங்குள்ள தில்லைவன தோப்பில் காளியை பிரதிஷ்டை செய்து காவல் தெய்வமாக்கினார். பின்னர் ஹோமகுண்ட விநாயகர், விஸ்வாமித்ர மகாலிங்க சுவாமி, அகிலாண்டேஸ்வரி ஆகிய தெய்வங்களையும் அங்கு பிரதிஷ்டை செய்தார். பின்னர் ஹோமகுண்டம் வளர்த்து ராம லட்சுமணர்களுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கினார் விஸ்வாமித்திரர். ஹோமம் முடிந்த பிறகு அதன் அருகில் உள்ள கடலில் குளித்து விட்டு வரும்படி இருவரையும் அங்கு அனுப்பி வைக்கிறார்.
அங்க பிரச்சனை செய்யவும் வைக்கிறார். தானும் அந்த ஆலயத்தை சுற்றி அங்க பிரதட்சணம் செய்து ராம லட்சுமணரின் தோஷத்தையும் தான் இழந்த சக்தியையும் மீட்ட இடம்தான் இந்த விஜயாபதி. இன்றும் அவர் குளித்த இடம் விஸ்வாமித்திரர் தீர்த்த கட்டம் என்ற பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகிறது. சரி, ஆலயத்திற்கு உள்ளே நுழைந்ததும் முதலில் பலிபீடம், அதனை அடுத்து நந்தி. இவை இரண்டும் ஒரே நேர்கோட்டில் கருவறையில் இருக்கும் விஸ்வாமித்திர மகாலிங்க சுவாமியை நோக்கி இருக்குமாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் தான் தரை பகுதிகள் எல்லாம் டைல்ஸ் பதிக்கப்பட்டு தூண்கள் சுவர்கள் மிகவும் சுத்தமாக காட்சியளிக்கிறது. இந்த கோவிலின் பெருமை தெரிந்து பக்தர்கள் நிறைய வரத் தொடங்கிவிட்டார்கள். இந்த கோவிலின் மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த இடத்தில்தான் விஸ்வாமித்திர மகரிஷி தன்னுடைய இழந்த சக்தியை மீண்டும் பெற்று பிரம்ம ரிஷி என்கிற தகுதியை பெற்றிருக்கிறார். இந்த திருக்கோவிலின் உட்பிரகாரத்தில் செய்யப்படும் பரிகாரங்கள் அனைத்தும் உடனுக்குடன் பலித்து விடுகிறது என்று சொல்கிறார்கள். முடியாது என்கிற வார்த்தையை மாற்றி நம்மால் எதையும் சாதித்து காட்ட முடியும் என்ற நம்பிக்கையை தரக்கூடிய இடம்தான் இந்த விஜயாபதி என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். குறிப்பாக ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கிருக்கும் விஸ்வாமித்திர தீர்த்த கட்டத்தில் நீராடிவிட்டு அருகில் இருக்கும் தில்லை காளி கோவிலில் பொங்கல் வைத்து வழிபடுகிறார்கள். அந்த வழிபாடு பலருக்கும் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்தும் உடனடியாக நிவாரணம் கிடைக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தின் சிறப்புகளையும் விஸ்வாமித்திரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைகளையும் பற்றி கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் இங்கே தற்பொழுது பார்க்கப்படும் இந்த ஆலயத்தை கட்டி தன்னுடைய மீன் சின்னத்தை இரட்டை மீன்களாக கோவிலின் உள் முகப்பில் பொறித்திருக்கிறான். அதை இப்பொழுதும் நம்மால் பார்க்க முடிகிறது. விஜயாபதி மேலூர், விஜயாபதி கீழூர் என்று இரண்டு கிராமங்களாக தற்பொழுது திகழ்கிறது. ஒரு காலத்தில் விஜயாபதி பெரிய ஊராக இருந்திருக்கிறது. தேரோடும் வீதிகளும் அக்ரகாரமும் ஓதுவார் குடியிருப்புகளும் அரண்மனை போன்ற வீடுகளும் இங்கு இருந்திருக்கிறது. அதற்கான தடயங்களை நம்மால் இப்பொழுதும் பார்க்க முடிகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளாக உலகத்தின் முக்கிய துறைமுக நகரமாக விளங்கி இருக்கிறது இந்த பகுதி. விஜயாபதி துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு கடல் வாணிகம் செய்திருக்கிறார்கள் என்பதையும் நம்மால் இங்கு வந்த பிறகு அறிய முடிகிறது. ஆக மொத்தம் இந்த கோவிலும் கிராமமும் யுகங்கள் பல கடந்து இருக்கிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் பூம்புகார் போலவே இதுவும் ஒரு கடற்கரை கிராமம் என்பதால் ஏதோ ஒரு பேரிடர் மூலம் இந்த கிராமம் நிறைய அழிந்து போயிருக்கிறது. தில்லைவன தோப்பும் முழுசாக அழிந்து விட்டிருக்கிறது. இப்பொழுது இரண்டே இரண்டு தில்லை மரங்களுடன் இலங்கையை நோக்கி பார்த்தபடி தில்லைவனக்காளி மட்டும் கடற்கரை பக்கம் காவல் கொண்டிருக்கிறாள். தமிழ்நாட்டில் வேறு எங்குமே தில்லை மரங்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இந்த கோவிலுக்கு வருவது மூலம் ஒருவருடைய குடும்பத்தில் இருந்த சிறு கன்னி தெய்வங்களின் ஆத்மா மற்றும் முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தி அடைய செய்ய வழி கிடைக்கிறது.
மேலும் மாதந்தோறும் அனுஷம் நட்சத்திரத்தில் அபிஷேகம், புஷ்பாஞ்சலி, அன்னதானம் இவையெல்லாம் நடைபெறுகிறது இங்கு. இன்றும் இங்கு விஸ்வாமித்திர மகரிஷி அரூபமாக வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. இங்கு நடைபெறும் முக்கியமான பரிகாரம் நவகலச பூஜை. பழைய காலத்தில் ஒருவருக்கு தீட்சை கொடுப்பதற்கு முன்பு புனிதப்படுத்துவது என்ற சடங்கு நடைபெறும். ஜோதிட முறை பரிகாரங்களில் அருவிக்கரையிலோ அல்லது நதிக்கரையிலோ 9 விதமான கலசங்களில் 9 விதமான நறுமண பொருட்களை வைத்து அந்தந்த கிரகங்களுக்கு உகந்த வண்ணங்களும் பூக்களும் அந்த கலசங்களில் இடப்பட்டு எல்லாவித மந்திரங்களும், முக்கியமாக அந்தந்த கிரகங்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி அந்த கலச நீரை தலையில் ஊற்றுவார்கள். அதன் பிறகு நட்சத்திரங்களை கணக்கில் கொண்டு 27 குடம் தூய்மையான இடத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணீரை ஊற்றி உடலையும் மனதையும் நவகிரகங்களின் பாதிப்பிலிருந்து சுத்தப்படுத்தி குரு சிஷ்ய தீட்சைகளை கொடுப்பார்கள். காலப்போக்கில் இன்று இவை மறைந்து விட்டன. ஆனால் அதே பரிகார முறை இந்த திருக்கோவிலில் இன்றளவும் செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. பல ஜோதிட வித்வான்கள் இங்கே வந்து பிரபலங்கள் சிலருக்கு இந்த நவகலச பூஜையை செய்து முடித்து செல்கிறார்கள். அப்படி செய்தவர்கள் அதற்கு உண்டான பலன்களை அவர்கள் 8 நாட்களில் அனுபவிப்பதையும் இங்கிருப்பவர்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறார்கள். மூலவருக்கு நேர் எதிரே சந்திர சூரியரும் கோவிலின் நுழைவாயிலுக்கு வலது பக்கத்தில் நவகிரகங்களும் வீற்றிருக்கிறார்கள். நவகிரக பீடத்தை ஒட்டி ஒரு சிறிய தீர்த்த கிணறு படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டிருக்கிறது. கடற்கரை ஓரத்தில் இருந்தாலும் உப்பு இல்லாத தண்ணீர், சுத்தமான தண்ணீர் இந்த கிணற்றில் சுவையாக கிடைக்கிறது. இந்த திருக்கோவில் அலுவலகத்தில் முன்கூட்டியே நாம் நம்முடைய பெயரை பதிவு செய்து கொண்டால் குறைந்த செலவில் நவ கலச யாகம் செய்து கொள்ளலாம். இங்கு வந்து நவ கலச பூஜை செய்யும் முன்பு நாம் காலையில் நீராடி சுத்தமான உடைகளை உடுத்தி கொண்டு வர வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் தங்கள் வீட்டிலிருந்து வெண்பொங்கலோ இல்லை சர்க்கரை பொங்கலோ செய்து இங்கே இருக்கும் நாகர்களின் பீடத்தில் தங்களுடைய முன்னோர்களின் ஆன்ம விடுதலைக்கும் தங்களுடைய நவகிரக துன்பங்கள் தீரவும் முன்னோர்களையும் குலதெய்வங்களையும் விஸ்வாமித்திர மகரிஷியையும் இங்கிருக்கும் இறைவனையும் தாயாரையும் பிரார்த்தனை செய்து அவற்றை ஒரு இலையில் வைத்து காகங்களுக்கு படைத்துவிட வேண்டும். வாய்ப்பில்லாத வெளியூர் பக்தர்கள் ஒரு பிரெட்டு மற்றும் பூந்தியினை சிறு சிறு துண்டுகளாக்கி கலந்தும் படைக்கலாம். சிலர் காகங்கள் வரவில்லை, நம் முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ என்று நினைக்கும் பொழுது இங்கிருக்கும் சில பைரவர்கள் அதை சுவைக்க ஆரம்பித்து விடுகிறார்களாம். அவற்றை உண்டதற்கு பிறகு திருப்தியடைந்து அடுத்த நிலை பூஜைக்கு தயாராகி விடுகிறார்கள் பக்தர்கள். 9 கலசங்களில் 9 விதமான பொருட்களை நிரப்புகிறார்கள். அவை பால், பன்னீர், இளநீர், மஞ்சள் பொடி, சர்வோதயா ஸ்நான பொடி, வெட்டிவேர், சந்தனம், விபூதி, குங்குமம் இவற்றை ஒரு குடத்திற்கு ஒன்று வீதம் விட்டு நீர் கலந்து அந்தந்த கிரகங்களுக்குரிய குடங்களை நவ கிரகங்களைப் போல அதன் வரிசைப்படி மூன்று வரிசைகளாக வைக்கிறார்கள். பின்னர் நடுவில் இருக்கும் குடத்தில் மீது மட்டும் மாவிலையோடு ஒரு தேங்காய் வைத்து பரிவட்டம் ஒன்றையும் கட்டுகிறார்கள். இங்கு கலசங்களுக்கு நூல் சுற்றப்படுவது இல்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஜவ்வாது எடுத்து குடங்களின் உள்ளும் புறமும் சிறிது தூவுகிறார்கள். யாருக்கு நவகிரக சாந்தி செய்யப்பட வேண்டுமோ அந்த நபரை அங்கே இருக்கும் கலசங்களின் முன்பு கிழக்கு பார்த்து இருக்குமாறு அமரச் செய்கிறார்கள். அந்த கலசங்களுக்கு சிறிது தள்ளி அர்ச்சகர் அமர்ந்து நவகிரக சாந்தி மந்திரங்களையும் குடங்களுக்குள் தெய்வங்களை வரவழைக்க தெய்வ ஆகர்ஷண மந்திரங்களையும் ஓதுகிறார். எந்தெந்த நவகிரக மந்திரங்களை பட்டர் ஓதுகிறாரோ அந்தந்த நவகிரக ராசி குடங்களுக்கு அந்தந்த நவகிரகங்களுக்குரிய நிறங்களில் உள்ள பூக்களை அந்தந்த கலசங்களுக்கு மேல் இட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அந்த நபர். இப்படியாக எல்லா மந்திரங்களும் முடிந்தவுடன் கோவிலின் பின்புறம் இருக்கின்ற வில்வ மரத்தடியில் பரிகாரம் செய்யும் நபரை உட்காரச் செய்து பட்டர் மந்திரத்தை சொல்லியபடி ஒவ்வொரு குடமாக 9 குடங்களையும் நவ அபிஷேகமாக பரிகார நபரின் தலையில் ஊற்றுகிறார். அதன் மூலம் சம்பந்தப்பட்ட நபரின் உடலும் உள்ளமும் தூய்மை அடைந்து அவரை பிடித்த தோஷங்கள் யாவும் நிவாரணம் அடைகின்றன. அவர்களுக்கு ஏற்பட்ட தடைகளும் நீங்கிவிடுகிறது என்பது ஐதீகம். இந்த நவகலச பூஜை முடிந்த பிறகு இறைவனுக்கும் இறைவிக்கும் அர்ச்சனை செய்யப்படுகிறது. பிறகு இங்கிருக்கும் மற்ற தெய்வங்களையும் தொழுதுவிட்டு கோவிலுக்குள் இருக்கும் கருவறைக்கு நேர் பின்பக்கம் சக்தி பீடம் என்று அழைக்கப்படும் சன்னதி ஒன்று இருக்கிறது. இது இங்கே ஒரு சித்தர் ஜீவ சமாதியானார் என்றும் சொல்லப்படுகிறது. இதுதான் ஆலயத்தின் வெளிப்புறத்தில் இருக்கும் ராஜேஸ்வரி பீடம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சமாதியின் மேல் இருக்கும் பீடத்தில் திருப்பாதங்களும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது விஸ்வாமித்திரருடைய சமாதியா இல்லை இங்கே தங்கியிருந்த வேறு சித்தரின் சமாதியா என்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் சுற்றி இருக்கும் கிராம மக்கள் இந்த சமாதியினை கும்பிட்டு வந்தால் நிறைய அற்புதங்கள் கண்கூடாக நடக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த சமாதியில் வந்து தியானம் செய்பவர்களுக்கு மெல்லிய தோற்றத்தில் நீண்ட ஜடாமுடியுடன் கோவணத்துடன் நல்ல ஆஜானுபாகுவாக 7 அடி உயரத்துடன் திருக்காட்சி கொடுக்கிறார் ஒரு முனிவர் என்றும் நிறைய பக்தர்கள் சொல்கிறார்கள். சரி, இந்த ஆலயத்திற்குள்ளே இருக்கும் விஸ்வாமித்திரரின் சன்னதிக்கு செல்வதற்கு முன்பு விஸ்வாமித்திரரை பற்றி சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். விஸ்வாமித்திர மகரிஷி இந்தியாவின் பிரம்ம ரிஷிகளுள் ஒருவர். இவர் குசநாபரின் மகன் கௌசிகன் என்னும் மன்னராவார். இவர் வசிஷ்ட முனிவரோடு ஏற்பட்ட போட்டியின் காரணமாக கடுமையான தவங்களை செய்து பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற்றவர்.
இவர் காயத்ரி மந்திரம் உட்பட பழமையான ரிக்கு வேதத்தின் பல பகுதிகளை எழுதியதாக சொல்லப்படுகிறது. புராணங்களின்படி ஆதி முதல் 24 ரிஷிகளே முழு ஞானத்தையும் சக்தியும் பெற்றவர்களாக இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் விஸ்வாமித்திர முனிவரும் ஒருவர். அப்படிப்பட்ட விஸ்வாமித்திரருக்கு தனி சன்னதி தமிழகத்திலேயே இங்கு மட்டும்தான் இருக்கிறது. விஸ்வாமித்திரர் சன்னதியின் வெளியே கடுமையான வெயில் காலங்களில் வெயில் தாக்காமல் இருப்பதற்காக தென்னை ஓலையால் பின்னப்பட்ட கீத்துகள் கொண்டு திறந்த இந்த மேற்பரப்பை வெயில் படாதவாறு அடைத்து கட்டியிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த வரையில் தமிழ்நாட்டில் வேறு எங்குமே விஸ்வாமித்திரருக்கு தனி கோவில் இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காவது தெரிந்திருந்தால் தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நவ கலச பூஜை செய்ய வருபவர்கள் இங்குள்ள விஸ்வாமித்திரர் சன்னதியில் ரோஜா மற்றும் மல்லிகை மாலைகளை கொண்டு வந்தும் பழங்கள், இனிப்புகள் எல்லாம் தட்டில் வைத்தும் வழிபட்டு தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொள்கிறார்கள். இங்கே ஒரு தனி அறை இருக்கிறது. அங்கே பூட்டியே வைத்திருக்கிறார்கள் அந்த அறையை. குறிப்பிட்ட சில நாட்களில் மட்டும் அதை திறந்து பூஜை செய்கிறார்களாம். அந்த விஸ்வாமித்திர மகரிஷி அரூபமாக தற்பொழுதும் அங்கு தவம் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்கு இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் அந்த அறையை பூட்டி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. விஸ்வாமித்திர மகரிஷி அவர்கள் யாகம் செய்த ஹோம குண்டம் இருந்த இடம் தற்பொழுது கிணறு போல காட்சியளிக்கிறது. இந்த கிணற்றை தோண்டி பார்த்தால் நிறைய சாம்பல்கள் வந்து கொண்டே இருக்கிறதாம். ஆனால் அவையெல்லாம் கட்டியாகி பல அடுக்குகளாகி பாறைகள் போல இறுகி இருக்கிறது. அவற்றையெல்லாம் மேலை நாட்டினர் சிலர் கொண்டு சென்று ஆராய்ச்சிகள் செய்ததாகவும் அதன் வயது ராமர் பாலத்தின் வயதை ஒத்ததாக இருக்கிறது என்றும் சான்றுகளை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஊரிலிருந்து கடல் ஓரமாக வெறும் 5 கிலோமீட்டர் தொலைவிலேயே கூடங்குளம் அணுமின் நிலையம் இருப்பதாக நான் கூறினேன். இங்கிருந்து பார்க்கும் பொழுது அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்தை நன்றாக பார்க்க முடிகிறது. இந்த ஸ்தலம் ஒரு பரிகார ஸ்தலம். இதனால் இங்கு பித்ரு தர்ப்பணமும் செய்யலாம். நவ கலச பூஜையை பகல் 12 மணிக்கு மேல் இறங்கு பொழுதில்தான் செய்கிறார்கள். நவகலச யாகம் முடிந்ததும் உடனே வேறு எந்த ஆலயத்திற்கும் செல்லாமல், யாருடைய வீட்டிற்கும் செல்லாமல் நேராக தங்களுடைய வீட்டிற்கு தான் செல்ல வேண்டும். அப்படி செய்வதால் நமது 64 விதமான தோஷங்களும் நீங்கி விடுகிறதாம். இந்த தோஷங்களில் பிரேத சாபம், நவகிரக சாபம், குரு சாபம், குலதெய்வ சாபம் அனைத்தும் நீங்கிவிடுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இங்கு செய்யப்படும் பூஜையின் பலனாக நம்முடைய முற்பிறவி மற்றும் இப்பிறவி செய்த பாவ கர்மாக்கள் மற்றும் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீக்கப்படுகிறது அல்லது கட்டுப்படுத்தப்படுகிறது என்றும், இதன் மூலம் தீராத கர்ம வியாதிகள், ஆயுள் கண்டம், எதிர்ப்புகள், கோர்ட்டு கேஸு விவகாரங்கள், குழந்தை பாக்கிய தடை பிரச்சனைகள், தொழில் முடக்கம், புக்தி மாற்றம் ஆகிய பிரச்சனைகள் 100% தீர்ந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள். ஒரு பழமையான வரலாற்று தொடர்புடைய திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.